அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இது அன்பால் சூழப்பட்ட ஒரு அழகான ஒரு தருணம், ஒரு அருமையான நினைவுகள் அப்படின்னு நான் பார்க்குறேன். 2-3 காரணங்கள் நான் வரிசையாக அடுக்கலாம். அன்புக்குரியவர்கள் மட்டுமே படைசூழ வந்திருக்கக்கூடிய ஒரு மேடை. சமீபத்தில் அக்கா வீட்டில் ஒரு வசந்த விழா நடந்தது. நிறைய பேருக்கு அழைக்க முடியல. இதை ஒரு வாய்ப்பாக வச்சுக்கிட்டு நிறைய அன்பானவர்களை அழைச்சி அவங்களெல்லாம் குத்து விளக்கு ஏற்றி ஏதோ ஒரு வகையில் அவங்க எல்லாருமே மேடை ஏற்றணும் அப்படின்னு நானும் அண்ணன் வே நீலகண்டன் அவர்களும் பிளான் போட்டோம். எங்கள் டீம்லாம் சேர்ந்து பிளான் பண்ணோம். ஸோ அப்படி ஒரு அன்புக்காக கூடிய கூட்டம் தான் இங்கே இருக்கக்கூடிய சான்றோர் பெருமக்கள் எல்லாருமே. இங்கே வந்திருக்க எல்லா சிறப்பு விருந்தினர்களுமே அண்ணன் வே நீலகண்டன் அவர்களுக்காகவும் எனக்காகவும் தான் வந்திருக்கிறார்கள். குறிப்பாக அவங்க அடிக்கடி என்கிட்ட சொன்ன விஷயம், இந்த சின்ன வயசுல ஜோ இவ்வளோ அழகா எழுதுறாங்க, அவங்களெல்லாம் கண்டிப்பாக நம்ம ஊக்குவிச்சு தான் ஆகணும். இந்த ஏஜ்லலாம் பெண் பிள்ளைங்களை எந்த வீட்லையுமே எழுதுறதுக்கு அலோவ் பண்ணுறது கிடையாது, இதெல்லாம் நம்ம ஊக்குவிச்சு தான் ஆகணும் அப்படின்னு வார்த்தைக்கு வார்த்தை ஜெயபாஸ்கர், கவிஞர் ஜெயபாஸ்கரன் சாராக இருக்கட்டும், பத்மாவதி தோழராக இருக்கட்டும், அருண் பாரதி தோழராக இருக்கட்டும், வே நீலகண்டனாக இருக்கட்டும், மேய்ச்சுடர் வெங்கடேசன் தோழராக இருக்கட்டும், வாட்டவர் அத்தனை பேருமே சொல்லிகிட்டே இருப்பாங்க, நம்ம என்கரேஜ் பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு. இங்கே என்னன்னா நல்ல விஷயங்களை வளர்த்து விடுறது அப்படிங்கிறது வந்து இப்பெல்லாம் இல்லைன்னு நினைக்கிறேன், காணாம போச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ நான் முன்னாடி இன்னும் சில விஷயங்களை செய்கிறேன் அப்படின்னா எனக்கு பின்னாடி எப்படி சொல்றது, நான் இமயமலை மாதிரி நம்பக்கூடிய அல்லது நான் இமயமலை அளவுக்கு அதை விட அதிகமாக நேசிக்கக்கூடிய வே நீலகண்டன் அண்ணன் என் பின்னாடி இருக்கிறாங்க. அதனால தான் இது நிறைய விஷயங்கள் எனக்கு சாத்தியமாயிருச்சு அப்படிங்கிறது தான் இது. ஜெயபாஸ்கர் சாரும் அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரு விஷயம், அறம், நீ என்ன பண்ணாலும் அறம் சார்ந்து பண்ணு, அறம் சார்ந்து தான் சில விஷயங்களை முன்னெடுக்கணும் அப்படின்னு வார்த்தைக்கு வார்த்தை ஏதாவது ஒரு விஷயம் சொன்னார்னா சொல்லி முடிக்கும் போது அறம்ங்கிற வார்த்தை அந்த இடத்துல வந்துடும். அப்படி அப்படி ஒரு அற்புதமான மனிதர். நிறைய புத்தக வெளியீட்டுலால நான் ஒரு 100க்கு மேற்பட்ட புத்தக வெளியீட்டால பார்த்துருப்பேன். எல்லாமே ஃபார்மாலிட்டிஸாக தான் நடக்கும், அதாவது சம்பிரதாயமான ஒரு வாழ்த்துறையாக தான் இருக்கும். ஆனால் இங்கே வந்திருந்து பேசின அத்தனை பேருடைய வார்த்தைகளும் உள்ளார்ந்து இந்த இதயத்தின் ஆழத்திலிருந்து வருகிறதுன்னு சொல்லுவாங்கள்ல, அப்படியான ஒரு வார்த்தைகளாக தான் இங்கே இருக்குது. ஏற்புரையோடு நான் நன்றி உரையும் சேர்த்து சொல்லலாம்னு கூட நினைக்கிறேன். எந்த ஒரு விஷயத்திற்குமே தலைமை தாங்குவதற்கு காந்தி, அண்ணா மாதிரியான சிறந்த தலைவர்கள் தேவைப்படுகிறார்கள். அப்படி இலக்கிய கூட்டங்களுக்கும் சிறந்த தலைவர்கள் தேவைப்படுகிறார்கள். அப்படி இலக்கிய உலகத்தில் பட்டுக்கோட்டைக்கே ராஜாவாக இருக்கக்கூடிய எழுத்தாளர் பட்டுக்கோட்டை ராஜா அவர்கள் இந்த விழாவிற்கு தலைமையேற்று தலைமை உரையாற்றியிருக்கிறார். எங்களுடைய அன்பின் அழைப்பா அவர் இங்கு வருகை தந்து சிறப்பித்திருக்கிறார். அவர்களுக்கு எங்கள் நெஞ்சம் நிறைந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். அதே போல பாவலர் தங்கவேலனார், நானும் வே நீலகண்டனும் பேசும் பொழுதுதான் சில விஷயங்கள் இந்த பர்டிகுலர் இந்த புக்குக்கு என்ன பேசிட்டோம்னா, நல்லவர்களை மட்டும்தான் கூப்பிடணும்.
எப்படி சொல்றது, இந்த அன்பு சார்ந்து நட்பு சார்ந்து இருப்பாங்கல்ல, அப்படிப்பட்ட ஆட்கள் தான் கூப்பிடணும் அப்படின்னு நான் பேசும் பொழுது பாவலர் தங்கவேலனார் சாரை பத்தி சில விஷயங்கள்லாம் வே. நீலகண்டன் சொன்னாங்க. பேராவூரணி பட்டுக்கோட்டையில எக்கச்சக்கமான பேச்சாளர்களை, இலக்கியவாதிகளை, எழுத்தாளர்களை, பத்திரிகையாளர்களை உருவாக்கி இருக்காரு. அந்த சூதுவாதி தெரியாத ஒரு மனிதன் சொல்லுவாங்க. சார் வந்ததுலேருந்து நிறைய விஷயங்கள்ட்ட பேசினாங்க. கிட்டத்தட்ட 80 வயசுக்கு மேல இருக்கும். இப்போ வரைக்கும் தூய தமிழ்ல தான் பேசிக்கிட்டு இருக்காரு. எனக்கெல்லாம் ஆச்சரியமா இருக்கும், எங்களால் அதை முடியாத விஷயங்கள் அவர் இந்த வயசுலையும் பண்ணிக்கிட்டு இருக்காரு. நிறைய இந்த காவிரி டெல்டா பகுதி கலைஞர்களை உருவாக்கி எடுத்த, செதுக்கி எடுத்த பாவலர் தங்க வேலனார் மிக நிறைய நல்ல மனிதர். நிறைய பேருக்கு நல்லது செய்துவிட்டு செஞ்ச நல்லதையெல்லாம் மறந்துடுவார். ஆனா அவர்களால் அவரை ஏணிப்படியாக வைத்து ஏறி சென்றவர்களெல்லாம் இன்னைக்கு மிகப்பெரிய ஆளுமைகளாக இருக்கிறார்கள். அந்த பெயரை அவர்கள் தான் வந்து சொல்ல வேண்டும். ஆனா விஜய் டிவியில, சன் டிவிலலாம் என்னால் அடையாளம் காட்டி சொல்ல முடியும். அப்படிப்பட்ட நிறைய கலைஞர்களை உருவாக்கி செதுக்கி இருக்கக்கூடிய தங்கவேலனார் அவர்கள் இந்தியா புக் லட்சணையை வெளியிட்டு சிறப்புரையாற்றியிருக்கிறார். அவர்களுக்கு எங்கள் சிரம் தாழ்ந்த நன்றிகளும் வணக்கங்களும். அதே மாதிரி எந்த ஒரு விழாவையும் முன்னிலைப்படுத்துவதற்கு ஒரு சிலருக்கு தான் பெருமை வந்து சேரும். அந்த வகையில தமிழ் தாண்டவமாடக்கூடிய இந்த கவின்மிகு மேடையில ஒரு ராஜ வம்சத்தை சேர்ந்த அண்ணன் விக்ரமகர்ண பழுவேட்டரையர் அவர்கள். இந்த பழுவேட்டரையர் அப்படிங்கிற வார்த்தையை எனக்கு ஆரம்பத்துல சொல்ல வராது. அவரை நான் இந்த பொன்னியின் செல்வன் இன்டர்வியூ பண்ணும் பொழுதுலாம் திட்டுவார், ஒரு அழகான தமிழ் வார்த்தை இதை கூட அவனுக்கு சொல்ல தெரியல அப்படிம்பாரு. இந்த விழாவிற்காகவே மலேசியாவிலிருந்து வந்திருக்கிறார். இன்னைக்கும் நேற்று டிக்கெட் இல்லைன்னு சொல்லிட்டு 2 நாளைக்கு முன்னாடி டிக்கெட் போட்டு வந்துட்டாரு. அந்த பழுவேட்டரையர்கள் வம்சத்துல இப்ப இருக்கக்கூடிய ராஜா இவங்க தான். நிறைய காலமா அவங்க தமிழ்நாட்டுல பொண்ணு எடுக்காம பொண்ணு கொடுக்காம இருந்தாங்க. மலேசியாவில தான் அவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் நிறைய பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பொதுவாக பொன்னியின் செல்வன் படிக்கிறதுக்கு முன்னாடி பார்த்திபன் கனவு ஃபர்ஸ்ட் படிக்கணும், சிவகாமியின் சபதம் ஃபர்ஸ்ட் படிக்கணும், அப்புறம் தான் பொன்னியின் செல்வன் படிக்கணும்னு சொல்லுவாங்க. இது மூன்றுமே புதினம். சமீபத்துல உய்யக்கொண்டான் அப்படின்னு ஒரு புத்தகம் எழுதினார். அது மிகச்சிறந்த ஒரு கல்கி சாண்டிலியனா மாதிரி எழுதுனா எப்படி இருக்கும், சாண்டிலியன் கல்கியா மாதிரி எழுதுனா எப்படி இருக்கும், அப்படியான ஒரு புத்தகம் உய்யகொண்டான். அது ஆனா நிஜ வரலாறு. ஸோ நீங்க பொன்னியின் செல்வனோ பார்த்திபன் கனவோ சிவகாமியின் சபதமோ படிக்கிறதுக்கு முன்னாடி உய்யகொண்டான் படிக்கணும் அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். ஒரு பெரிய ராஜவம்சத்து ஒரு பர்சனா இருந்தாலும் கூட இலக்கியத்தில் ஆர்வம் கொண்டவராகவும் இருக்கிறார். அன்பின் அழைப்பை ஏற்று வருகை தந்த அண்ணன் விக்ரமகர்ண பழுவேட்டர் அவர்களுக்கு என் நெஞ்ச நிறைந்த நன்றிகள். இந்த இடத்துல கொஞ்சம் டீட்டெயிலாக நான் கவிஞர் ஜெயபாஸ்கரன் சாரை பற்றி நான் பேசி ஆகணும். ஏன்னா நிறைய நோட்ஸ் எடுத்தது ஜெயபாஸ்கரன் சாரை பற்றி தான். யார் இந்த கவிஞர் ஜெயபாஸ்கரன், கவிஞர் ஜெயபாஸ்கரனுடைய கவிதைகள் எப்படிப்பட்டது அப்படிங்கிறது தான் நான் இப்போ பேச போறேன். அவருடைய கவிதைகள் ஒவ்வொன்றும் அணுகுண்டு மாதிரி. மகள் இருந்த வீடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அற்புதமான ஒரு தொடர் வந்து குமுதத்துல வந்துச்சு. அப்ப அங்க வரும்போது நான் குமுதத்துல தான் இருந்தேன். சமீப காலமா கவிதைகள் பற்றி தமிழ் இலக்கிய உலகம் பேசுவதே மறந்து விட்டது. ஆனால் கவிஞர் ஜெயபாஸ்கரன் அவர்களுடைய அந்த தொடர் மகள் இருந்த வீடு குமுதத்தில் வரும்பொழுதுதான் மீண்டும் அந்த எப்படி சொல்றது, சோம்பலாகி போன தமிழ் இலக்கிய வட்டம், தமிழ் இலக்கிய உலகம் மீண்டும் உயிர் பெற்றது போல பேச தொடங்கியது. அப்பேற்பட்ட அந்த ஒரு அற்புதமான கவிதை புத்தகத்திலிருந்து ஒரே ஒரு கவிதை, பெரும் கவிதை, சின்ன சின்ன விஷயங்கள் மட்டும் நான் இடையில மட்டும் சொல்லிக்கிறேன். கவிதையோட தலைப்பு ஆதி தாயினி. பெண்ணுள்ள இருப்பது பெண்ணென தெரிந்தும் கொள்வது எங்கள் கொள்கை என்றனர். கள்ளிப்பாலினை கைகளில் ஏந்தி கருவறை வாசலில் காத்து கிடந்தனர். நெஞ்சாங்குழிக்குள் நெல்மணி இட்டு மூச்சு நிறுத்த முயற்சி செய்தனர். இப்படியாக அந்த கவிதைகள் வரும். பொட்ட புள்ளைக்கு போதும் போவேன தொட்டதையெல்லாம் தட்டி கழித்தனர். கோலமாவினை கையில் கொடுத்து குனிந்து வளைந்து குறுகச் செய்தனர். மார்பை துணியால் மறைப்பதற்கென்று முழங்கை இரண்டையும் மடக்கி வைத்தனர். தரையை கூட்ட துடைப்பம் கொடுத்து இடுப்பு வளையுமா என்று கேள்வி கேட்டனர். பஞ்சு நெருப்பன பதறி துடித்து எவன் கிடைத்தாலும் இணையாய் சேர்த்தனர். இல்லற வாழ்வின் எல்லா பழியும் இல்லாளுக்கே என்று சுமத்தினர். அப்படியே நேர் ஆப்போசிட்டா தான் ஒரு இடத்துல அந்த கவிதை மாறும். பூத்தொடுக்க பழகிய விரல்களை போர் தொடுக்க பழகி கொண்டன. எட்டு திக்கிலும் இடி இடிப்பது போல் பெண்ணின் கேள்வி விண்ணை பிளந்தது. குடமும் கூடையும் குடிகொண்ட இடுப்பில் கை துப்பாக்கிகள் கவனம் ஈர்த்தன அப்படின்னு அந்த கவிதை ரொம்ப அழகா சூப்பரா போகும். நான் சமீபத்துல அதிக முறை படித்த கவிதை அந்த கவிதை. அந்த மகள் இருந்த வீட்டில் அந்த ஒரு கவிதை புத்தகத்தில் ஒரு கவிதை, ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் அப்படிங்கிற மாதிரி இந்த ஒரு கவிதை நான் சான்றா நான் சொல்றேன். பட்டிமன்ற பேச்சாளர்கள் சாருடைய கவிதையை காமெடியா மாத்தி விட்டுட்டாங்க விஜய் டிவில, சன் டிவிலலாம். எனக்கு பிறகு என் நினைவுகளோடு வாழ வைக்கிறார்கள் உன்னை, ஆனா உனக்கு பிறகு உன் தங்கையோடு வாழ வைக்கிறார்கள் என்னங்கிறத ரொம்ப பெண்ணிய விடுதலை அல்லது அந்த பெண்ணியம் சார்ந்த புரிதலோடு ரொம்ப அழகா செதுக்கியிருப்பாரு. ஆனா நம்ம ஆட்கள் காமெடியா மாத்தி வச்சுட்டாங்க. அப்பேற்பட்ட கவிதைக்கு சொந்தக்காரர் கவிஞர் ஜெயபாஸ்கரன் அவர்கள். ஜெயபாஸ்கரன் சாருடைய கவிதைகள் ஒவ்வொன்றும் தன்னை சார்ந்தது மட்டும் கிடையாது, தன்னை சுற்றி இருக்கக்கூடிய இந்த சமூகத்தின் மீதான நிகழ்வை, சுற்றி நடக்கக்கூடிய அன்றாட சம்பவங்களை மையப்படுத்திய மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய வகையில் தான் ஒவ்வொரு கவிதையும் சாட்டையடி கவிதைகளாக இருக்கும். அதற்கு சாரே இங்க 2-3 கவிதைகள் சொன்னாங்க, அதுக்கு அதுதான் சான்று. ஒரே ஒரு கவிதை மட்டும் சுருக்கமா சொல்லணும்னு நினைக்கிறேன். இது ஏபிஜே அப்துல் கலாம் சாரும் இந்த கவிதையும் சரி, சாருடைய கட்டுரைகளையும் படிச்சு காட்டினார். அதுல ஒரே ஒரு கவிதை, பிற மொழியின் புது சொல்லொன்று கிடைத்து விட்டால் பெருமழை புயலிலும் பேச புறப்பட்டு விடுகிறாய் நீ, உனது 1000 சொற்களை மிதிக்க அயலானின் 6-7 சொற்களை வளர்ப்பாயோ அப்படின்னு சொல்லிட்டு இன்றைய இளைஞருக்கான ஒரு சாட்டையடியான ஒரு கவிதை அது. ஏபிஜே அப்துல் கலாம் 2014ன்னு நினைக்கிறேன், மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் நடந்த கிட்டத்தட்ட ஒரு பலாயிரம் பேர் உட்கார முடியும் அந்த அரங்கத்துல. நான் சமீபத்துல பார்த்த ஒரு கட்டுரை எனக்கு ரொம்ப ரொம்ப எனக்கு கலட்டி போட்டுருச்சு. கவிஞர் ஜெயபாஸ்கரன் நினைக்கிறேன், ஜெயபாஸ்கரன் இங்க இருக்காரா அப்படின்னு சார் எந்திரிச்சு நிற்கிறார். நானும் அந்த ஓரமாக உட்காந்துருந்தேன் பத்திரிகையாளர் இதுல. சார் முன்னாடி அப்துல் கலாம் அவர்கள் சாருடைய கட்டுரையை படிச்சு காட்டி ஒட்டுமொத்த இளைஞர்களையும் ஊக்கப்படுத்தினார். சாருடைய கவிதைகள் மட்டுமல்ல, கட்டுரையும் ஆகச்சிறந்த ஒரு படைப்பு. அப்பேற்பட்ட ஒரு சமூக காதலர் கவிஞர் ஜெயபாஸ்கரன் சார் எங்கள் அன்பின் அழைப்பை ஏற்று நூலினை வெளியிட்டு சிறப்பித்திருக்கிறார். அவர் அறம் சார்ந்து வாழக்கூடியவர். அந்த அறத்தை தான் எல்லோருக்கும், தன்னை சுற்றி இருக்கக்கூடிய எல்லோருக்கும் போதிக்கக்கூடியவர். அப்பேற்பட்ட அறம் சார்ந்த மனிதர் எங்களுடைய விழாவிற்கு வந்து புத்தகத்தை வெளியிட்டு சிறப்புரையாற்றியிருக்கிறார். இந்த அவருடைய வருகையின் மூலம் அவருடைய ஆசிரியர் எங்களுக்கு கிடைத்திருப்பதாகவே நாங்கள் மகிழ்ச்சியோடு தெரிவிக்கிறோம். உங்கள் வருகைக்கு எங்களுடைய மனமார்ந்த நெஞ்சம் தாழ்ந்த நன்றிகள் சார். அப்புறம் அண்ணன் வே நீலகண்டன். இந்த உலகத்திலே நான் ரெண்டு பேருக்கு தான் பயப்படுவேன். ஒன்று ஒருத்தங்க மேடைக்கு கீழே இருக்காங்க, இன்னொன்று என் பக்கத்துலேயே உட்கார்ந்து இருந்தார். நான் எப்பெல்லாம் யார்கிட்டயுமே நான் நல்ல பேர்லாம் வாங்கணும்னு நினைக்க மாட்டேன். கோவப்பட்டுச்சுன்னா டக்குன்னு கோவப்பட்டுட்டு போயிட்டே இருப்பேன். இவர்கிட்ட மட்டும் நான் நல்ல பேர் வாங்கணும்னு நினச்சி ஏதாவது பண்ணுவேன், கரெக்டாக சொதப்பிடுவேன், கரெக்டாக இதை வச்சு செய்வார். அது மாதிரி ஒரு 20 ஆண்டு கால நண்பர் அண்ணன் வே நீலகண்டன் அவர்கள். ஒரு 3 வருஷமா நானும் வே நீலகண்டன் அவர்களும் ஃபோனில் மட்டும்தான் பேசிக்கிட்டே இருந்தோம், நேரில் சந்திக்கவே இல்லை. ரெண்டு பேருமே சென்னையில தான் இருந்தோம். அவ்வளோ தூரம் ஆழமான என்னை நேசிக்கக்கூடிய, என்னை முழுசா நம்பக்கூடிய ஒரு மனிதர். பாவல தங்கவேலனார் ஐயா சொன்ன மாதிரி நான் சில பேரை உருவாக்கி விட்டேன். அதுல ஒருவரா ஒருவேளை நீலகண்டன் அவர்கள் இருக்கலாம். ஆனா என்ன மாதிரியான ஆட்களுக்கு நான் ஒரு விதை அப்படின்னா அந்த விதையை வளர்த்தெடுக்கக்கூடிய பொறுப்பையும் கடமையையும் அன்போடு ஆத்மார்த்தமாக செய்யக்கூடியவர் அண்ணன் வே நீலகண்டன். அவருடைய எழுத்துக்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த மகரந்தங்கள் உதிர்க்கக்கூடிய ஓசையை கூட தனது எழுத்துக்களை பதிவு செய்யக்கூடிய ஆற்றல் மிக்கவர் அப்படின்னு சொல்லுவான். நான் அவருடைய சில கட்டுரைகள்லாம் அவருடைய வாய்ஸ் ஓவரில் படிச்சு ஆச்சரியப்பட்டு போனேன். எனக்கு அவ்வளோ ஆச்சரியமா இருக்கும், பொறாமையா இருக்கும். அப்படி தன்னுடைய எழுத்து ஆளுமையை காட்டக்கூடிய சமகால இலக்கிய அல்லது சமகால ஊடகவியாளர்களுக்கு ஆலமரமாய் தாய்மரமாய் திகழ்ந்து கொண்டிருக்கும் அண்ணன் வே நீலகண்டன் அவங்க இல்லைன்னா இந்த விழா என்னால் இவ்வளோ சிறப்பாக பண்ணியிருக்க முடியாது. நான் முன்னாடி இருந்து செஞ்சேன்னா எனக்கு பின்னாடி இருந்தது அண்ணன் வே நீலகண்டன் மட்டும்தான். தீவிர இலக்கிய வாசிப்பும் சமகால அளவில் தீவிர இலக்கிய தேடலும் கொண்ட பத்திரிகையாளர்கள் மிக முக்கியமானவராக திகழக்கூடியவர். அண்ணன் வே எழுதின புத்தகத்தை நான் படிச்சு முதல் முதல்ல படிச்சு வியந்ததுன்னா உறங்கா நகரம்னு சொல்லிட்டு, இந்த சென்னை மாதிரியான சென்னையிலலாம் நைட் லைஃப் எப்படி இருக்கணும் அப்படின்ட்டு அவருடைய கட்டுரையை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு தான் நைட் ட்ராவல் போயிடும் ரெண்டு பேரும் தனியாக. இந்த இன்வெஸ்டிகேஷன் ஜேர்னலிசத்தில் அவர் பயங்கரமாக இருப்பார். அவர்கிட்ட இருந்து நிறைய விஷயம் நான் கற்றுக்கிட்டேன். தமிழ் பேரரசன் ராஜேந்திரன், தெய்வ மனுஷிகள், அந்தர மனிதர்கள், மாரத்தான் மனிதர்கள், ரோல் மாடல், பேய்காட்டு பொங்கலாகி, மண் மக்கள் தெய்வம், இப்படி புகழ்பெற்ற நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்காரு. சமீபத்தில் நடிகர் விஜய் வெளியிட்ட எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் அப்படிங்கிற புத்தகத்தை ஆனந்தவிகடன் சார்பாக நடந்தது. பெரிய நிறைய விமர்சனங்களை பேசும் பொருளாக மாறுனுச்சு. அந்த புத்தகத்தை தொகுத்த ஒரு தொகுப்பாசிரியர்களும் அண்ணன் வே நீலகண்டன் ஒருவர். விஜய் மேடையில் வே நீலகண்டன் அவர்களும் ஒரு 20 நிமிஷம் பேசினாங்க அந்த இடத்துல. அப்பேற்பட்ட விகடனின் மிக முக்கியமான ஒரு பில்லர், ஒரு தூண். அப்பேற்பட்ட அண்ணன் எனக்கு பின்னால் எனக்கு முதுகெலும்பாக என்னுடைய நம்பிக்கையாக அவருடைய அன்பை நான் சம்பாதித்திருப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அப்பேற்பட்டவர் எனக்கு இவ்வளவு தூரம் நிறைய விஷயங்களை முன்னெடுத்து கொடுத்ததற்கு என்னுடைய சிறந்தாழ்ந்த அன்பும் நன்றியும். தோழர் பத்மாவதி அவங்களே சொல்லிட்டாங்க, நான் ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர் அப்படின்னு. ஏன் தோழர் பத்மாவதி தோழர் இங்கே இருக்கணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்டேன் அப்படின்னா, அதுக்கு முதல் முக்கிய காரணம் ஜோ அவங்க மட்டும்தான். ஏன்னா தோழர் பத்மாவதி ஸ்டோரிஸ்லாம் எனக்கு நிறைய விஷயங்கள் எனக்கு தெரியும். அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தாங்க, எவ்வளோ தூரம் போராடி வந்தாங்க அப்படின்னு. ஈஸியாக ஒரு விஷயம் கிடைச்சதா அவங்களே சொன்னாங்க. ஆனால் அவங்களோட இப்போ சமீபத்திய வளர்ச்சி இருக்குல்ல, Vijay Jaya TV, Vijay TV, Sun TV, கிட்டத்தட்ட 25 சீரியலுக்கு வசனம் எழுதி கொண்டிருக்கிறார். இப்போ இந்தியில சீரியல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நான் சில விஷயங்கள் பத்மாவதி தோழர் பற்றி பார்க்கும் பொழுதும் பேசும் பொழுதும் எனக்கு அவங்களுடைய ஜோவோட சின்ன வயசு மாதிரி இருக்காங்கல்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் வந்துச்சு. இவங்க இதில் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு நானும் அண்ணனும் பேசிக்கிட்டு பொழுது தான் ஸோ நானே பேசுறேன்னு சொல்லிட்டு அக்கா ஒரு தடவை சென்னை ஆனந்தவிகடன் ஆஃபீஸ் வந்திருந்தாங்க. அக்கா வச்சுக்கிட்டு தான் அண்ணன் வந்து வேலையில அண்ணன் வந்து அருண் பாரதி தோழர்கிட்டையும் பத்மாவதி தோழர்கிட்டையும் பேசினாங்க. அப்பேர் அவங்க இங்கிலீஷில் தான் பயங்கரமாக டேலண்டாக இருப்பாங்க. ஆனால் அவங்க ஒர்க் பண்ணுற 25 சீரியலுமே தமிழ் சீரியல். இப்போ தான் முதல் முதலாக ஹிந்திக்கு போயிருக்காங்க. அவங்க ஒரு 3 புத்தகங்கள் வெளியிட்டிருக்காங்க. அப்பேற்பட்ட ஒரு பெண் ஆளுமை, ஒரு சமூக செயற்பாட்டாளர், ஃபேஸ்புக்லலாம் பயங்கரமான புரட்சியாளர். எனக்கு ஃபேஸ்புக் போராளிகள் நிறைய பேரை தெரியும். அவங்களாம் நிஜத்தில் அப்படி இருக்க மாட்டாங்க அப்படின்னு நான் பார்த்துருக்கேன். 2-3 தடவை அருண் பாரதி தோழர், பத்மாவதி தோழர் அவங்க வீட்டுக்கு போயிருக்கேன். நிஜமாலுமே அவ்வளோ ஈக்குவலாக தோழர் அருண் பாரதி தோழர் நடந்துப்பாங்க. அவங்களும் அவ்வளோ சூப்பராக ஃபேஸ்புக்கில் சமூக வலைதளங்கள் என்ன பேசுகிறாங்களோ என்ன எழுதுறாங்களோ அப்படி தான் ரியல் லைஃப்லேயும் அவங்க இருக்கிறாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அப்படிப்பட்டவர்கள் தன்னுடைய துணையோடு இங்கே வந்து புத்தகத்தை வெளியிட்டு சிறப்பித்தமைக்கு சிறந்தாழ்ந்த அன்பும் நன்றியும். தோழர் அருண் பாரதி, நான் ஒரு லைன் எழுதி வச்சிருந்தேன். திமிரு பிடிச்சவன் தோழர் அருண் பாரதி, திமிரு பிடிச்சவன், பிச்சைக்காரன், கொலகாரன், களவாணி, சண்டைக்கோழி, கபடதாரி அப்படிலாம் சொல்லிட்டு இந்த படத்துக்கெல்லாம் அருண் பாரதி பாட்டு எழுதியிருக்காருன்னு சொல்லலாம்னு வந்தேன். கரெக்டாக அந்த லைன் அவரே ஓப்பன் பண்ணிட்டாரு. அதனால விஜய் ஆண்டனியோட அண்ணாதுரை படத்துல முழு பாடல், முதல் படத்திலேயே முழு பாடலும் எழுதி, சமீபத்தில் சூப்பர் ஸ்டாருடைய அண்ணாத்த படத்துல அந்த அண்ணாத்தை அண்ணாத்த ஓப்பனிங் சாங்லாம் அவர் தான் எழுதினாரு. ரஜினி சார் பாட்டில் ஓப்பனிங் சாங் எழுதுறதுக்கெல்லாம் அவ்வளோ சாதாரணமாக யாருக்கும் வாய்ப்பெல்லாம் கிடைச்சிடாது. அப்படி கிடைச்சிருக்குன்னா ரெண்டே விஷயம், ஒன்று திறமை, இன்னொன்று உழைப்பு. எனக்கு எப்போதுமே அருண் பாரதி தோழர்கிட்ட எனக்கு ஒரு பொசசிவ் இருக்கும், நான் பொறாமப்படுவேன். ஏன்னா அதுக்கு காரணம் வே நீலகண்டன் தான். இந்த 20 வருஷமா என்னை திட்டுவார் இந்த வே நீலகண்டன். எப்படி திட்டுவார் தெரியுமா? அருண் பாரதின்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் எப்படி உழைப்பார் தெரியுமா, இந்தியா உனக்கு எப்போதுமே உனக்கு சாவி கொடுத்துக்கிட்டே இருக்குமா, சொல்லிக்கிட்டே இருக்கணுமா அப்படின்னு தலையில கொட்டுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி கொட்டிக்கிட்டே இருப்பார். அருண் பாரதி அருண் பாரதி ஒவ்வொரு முறை கேட்கும் போதெல்லாம் உழைப்புக்கு இப்படிதான் இருக்கணும், இப்படிதான் எழுதணும், இப்படிதான் ஹார்ட் ஒர்க் பண்ணணும், இந்த மாதிரி விஷயங்களை தான் பண்ணணும், ஒரு வேலையை முடிச்சுட்டு தான் போகணும் அப்படின்னா என்னைய வே நீலகண்டன் வந்து என்னை கொட்டலை செதுக்குனாரு. ஏதோ நானும் ஏதோ ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன் சில விஷயங்களை, ஆத்மார்த்தமாக சில விஷயங்களை எப்பவுமே பண்ணுவேன். அப்பேற்பட்ட எனது பாசமிகு அல்லது பாசமிகு பொசசிவான ஒரு பர்சன் அருண் பாரதி தோழர். அவர் வந்து புத்தகத்தை அவருடைய மனைவி பத்மாவதி தோழர் வெளியிட அவர் புத்தகத்தை பெற்றுக்கொண்டு சிறப்புரையாற்றி சிறப்பித்திருக்கிறார். அவங்களெல்லாம் பேசுவதற்கு நேரம் இல்லை. எங்கள் எல்லாருக்குமே 10:30 மணிக்கு ட்ரெயின் மன்னார்குடியில், எங்கள் யாருனாலுமே போக முடியல. அவருக்கும் ட்ரெயினை பிடிக்க முடியாது. இப்போ பஸ்ஸில் மாற்றி விட்டு வந்ததுனால தான் அவங்களும் ஒரு 5 நிமிஷத்துக்கு மேலே பேச முடியலன்னு சொல்லிட்டு அப்படியெல்லாம் போயிட்டாங்க. ஸோ நடிகர் பாக்கியராஜ் அவர்களுடைய சிஷ்யர், அண்ணன் அருள்மதி அவர்களுடைய மாணவர், எல்லாவற்றுக்கும் மேலாக அதான் சொன்னேன், என்னுடைய மானசீக கோபக்காரர். அப்படிப்பட்டவர், ஒரு நல்ல ஒரு பர்சன், ரொம்ப பிஸியாக இருக்கக்கூடியவர். யாராவது ஃபங்க்ஷன் கூப்பிட்டாலும் அவ்வளோ சீக்கிரம் ஒத்துக்க மாட்டார், போக மாட்டார். வாழ்த்துறையை கொடுத்தாலும் எழுத மாட்டார். பத்மாவதி தோழரும் அப்படிதான், எழுதுறேன்னு சொல்லிட்டு 2 வருஷம் 3 வருஷம் ஆன புத்தகம்லாம் இருக்குது. அவ்வளோ பிஸியில் எங்களுடைய அன்பின் அழைப்பை ஏற்று கணவன் மனைவியாக வந்து ஜோ அவர்களையும் என்னை வாழ்த்துவிட்டு சென்றிருக்கிறார்கள். அவர்களுக்கு எங்கள் சிறந்தார்ந்த அன்பும் நன்றியும். அதே போல் ராஜராஜன் சாரை சொல்லி ஆகணும். அற்புதமான ஒரு பர்சன். சாருடைய ஸ்டோரிஸ் எல்லாம் வச்சு இன்னொரு புத்தகம் எழுதலாம், படமே எடுக்கலாம். தமிழ்நாட்டின் சென்னையில் மிக முக்கியமான 5 கல்வியாளர்களை நீங்கள் பேரை சொன்னீங்கன்னா அந்த 5 கல்வியாளர்களில் அவர் மிக முக்கியமானவர். நிறைய தொலைக்காட்சிகளில் எஜுகேஷன் விஷயத்தை ஆக்கப்பூர்வமாக, உளவியல் ரீதியாக, அறிவுபூர்வமாக போதிக்கக்கூடியவர். மிகப்பெரிய இன்ஸ்டியூட் எல்லாம் வச்சுருந்தார். சில காரணங்கள் மீண்டும் எழுந்து திருப்பி கிட்டத்தட்ட அதே நிலையை அடைந்து விட்டார் அப்படின்னு நான் சொல்லுவேன். மிகச்சிறந்த மனிதர். என்னுடைய சொந்த வாழ்க்கை சார்ந்து அதிகம் என்கிட்ட பேசுவார், நிறைய நல்ல விஷயங்களை இது பண்ணுவார். ஜோவுடைய never forget how much I love you அப்படிங்கிற அந்த புத்தகத்தை கடைசி வருஷன் அந்த இலக்கண ஆங்கிலம் சார்ந்த இலக்கண பிள்ளைங்க ராஜராஜன் சார் அவர்கள் தான் கரெக்ஷன் பண்ணாங்க. குறிப்பாக ராஜராஜன் சார் கரெக்ட் பண்ணாலும் மேடம் வசந்தி மேடம் அவர்கள் தான், அவங்கள்ட்ட தான் ஃபோன் பண்ணி தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருப்பேன். 3 நாளைக்கு 4 நாளைக்கு ஒருத்தர் ஃபோன் பண்ணிடுவேன், மெசேஜ் போட்டுக்கிட்டே இருப்பேன். டக்குன்னு மறந்துடுவேன், மெசேஜ் போட்டுக்கிட்டே இருப்பேன். சார் ஃபோன் எடுக்கலாட்டி மேடம் அட்டன் பண்ணி ஒரு வழியாக வாங்கிட்டேன். ஆக்சுவலி இந்த புத்தகம் எப்பயோ வெளியிட வேண்டிய புத்தகம். அந்த நமக்கு ஆங்கிலம் பெருசாக தெரியாது அப்படிங்கிறதுனால இந்த மொழியாக்கம் செஞ்சது கூட வீட்டில் ஒரு கரெக்டாக 3 நாள் ஆனிச்சு. கான்வர்சேஷன் நாங்கள் ரெண்டு பேரும் பேசி டிஸ்கஸ் பண்ணி அப்படி தான் அதை தமிழில் நான் மொழியாக்கம் பண்ணேன். அவங்க நான் ஜோக்கிட்ட பார்த்து வியக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, அவங்க கதை எழுதுறதோட கதை சொல்கிறதுக்கும் சூப்பராக இருக்கும், வேறு லெவலில் இருக்கும். இந்த மனசுலாம் வருடுற மாதிரி இருக்குமாங்களா, அவ்வளோ ரம்மியமாக இருக்கும், அவ்வளோ சூப்பராக சொல்லுவாங்க. தெனாலிராமன் கதைக்கு தமிழ்நாட்டிலேருந்து ஒரு டீம் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுலேயும் அவங்க ஒன் ஆஃப் the பர்சனாக ஃப்ரீலான்சராக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்பேற்பட்ட ஒரு பர்சன் தன்னுடைய எழுத்து உலகத்தில் முதல் குழந்தையை பெற்றெடுத்திருக்கிறார். இன்னும் நிறைய குழந்தைகள் பெற்றெடுக்க வேண்டும். குறிப்பாக தோழர் மெய்ச்சுடர் வெங்கடேசன் அவர்கள் பேராவூரணி இலக்கிய வட்டத்தில் மிகச்சிறந்த ஒரு ஆளுமை. இலக்கிய வட்டத்தில் மட்டும் இல்லை, பேராவூரணியில என்ன நல்ல விஷயம் பண்ணாலும் அதில் முன்னாடி நின்று செய்யக்கூடியவர் தோழர் மெய்ச்சுடர் வெங்கடேசன் அவர்கள். இணையத்தில் பேராவூரணியோட சுற்றுப்பகுதியோட நன்மைக்காக இணையத்தில் நிறைய விஷயங்களை போராடி கொண்டிருக்கிறார், புரட்சி செய்து கொண்டிருக்கிறார். தனது அலுவலகத்தையே லைப்ரரியா நூலகமாக மாற்றி அமைத்திருக்கிறார். நான் வே நீலகண்டன் அண்ணனை எப்படி பார்ப்பனோ, எப்படி பேசுவனோ, என்ன நினைப்பனோ அதே தான் எனக்கு தோழர் மேச்சூர் வெங்கடேசன் தோழர் வேற கிடையாது, வே நீலகண்டன் அண்ணன் வேற கிடையாது. எனக்கு ரெண்டு பேருமே ஒன்று தான். அப்படிப்பட்ட தோழர் வந்து நூலாய்வு செய்து பேசியிருக்கிறார். தோழருடைய வருகை எங்களுக்கு பெரும் மகிழ்ச்சி தந்திருக்கிறது. தோழருடைய ஆசிரியர்கள் எங்களுக்கு கிடைத்திருப்பதாகவே நாங்கள் நம்புகிறோம். தோழர் சண்முகப்பிரியா தோழர் பேராவூரணி இலக்கிய வட்டத்தின் செல்லப்பிள்ளை. பேராவூரணியில் எப்படிப்பட்ட ஒரு இலக்கிய கூட்டம் நடந்தாலும் தோழர் சண்முகப்பிரியா அவர்கள் தான் அந்த நிகழ்ச்சி தொகுத்து வழங்கக்கூடியவர். எல்லாருக்கும் ரொம்ப ஒரு பிடித்தமான நபர். நான் நீலகண்டன் அடிக்கடி சொல்லுவேன், ஆனால் அவங்க ரொம்ப நல்ல பர்சன் தான், அவங்க இன்னமும் அடுத்த ஸ்டேஜுக்கு போகணும், அவங்க தொகுப்புரையிலேருந்து இன்னும் அவங்க அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு பண்ணணும் அப்படின்னு சொல்லுவேன். நீங்களே சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க மாதிரி. ரொம்ப அன்புக்குரியவங்க. அவங்களுடைய பேச்சு, அவங்களுடைய இதெல்லாம் ரொம்ப அற்புதமானது. அவங்களுடைய முதல் சந்திப்பே இலங்கை கவிஞர் காசி ஆனந்தன் ஐயா பற்றின ஆய்வு பண்ணி முனைவர் பட்டம் வாங்கிய முனைவர் டாக்டர் சண்முகப்பிரியா தோழர் ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு பர்சன்ஸ். நீங்க விரல் விட்டு சொல்லிக்கலாம், இந்த நல்லவங்களாம் இந்த ஊர்ல இந்த இடத்துல கரெக்டா இந்த அட்ரஸ்ல இருக்கிறாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு பர்சன் தோழர் சண்முகப்பிரியா அவர்கள். என் நெஞ்சத்துக்கு நெருக்கம் எப்படி அப்படின்னா, என்னுடைய உலகத்துல ஒரு 5 பெண்கள் இருப்பாங்க. நான் அந்த மகளிர் தினத்துக்குலாம் அவங்களை தான் விஷ் பண்ணுவேன். அப்படி உடன்படாத சகோதரி நமக்கு ஒருத்தங்க இருக்காங்க ஈரோடு சைடில், அவங்க பேரு சண்முகப்பிரியா. அந்த அந்த பேர்னாலே நமக்கு தனி அட்டென்ஷன் கொடுப்போம். நம்ம என்ன செஞ்சாலும் அப்படி செய்வாங்க. இப்போ சமீபத்தில் மேரேஜ் ஆயிடுச்சு, ரொம்ப ஒரு அற்புதமான தங்கச்சி. அந்த பேரை வச்சிருக்கக்கூடிய தோழர் சண்முகப்பிரியா அவர்கள் நேத்தா முந்தினால தான் பேசணும்னு நினைக்கிறேன். அது முழுசா கூட பேசிக்கல. நான் பாதி பேசினேன், அண்ணன் பாதி பேசினாங்க, வேணும்னு அண்ணன் பாதி பேசினாங்க. ஆனால் ரொம்ப அழகா ரொம்ப அற்புதமா நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கியிருக்காங்க. அன்பு கூர்ந்து வருகை தந்திருக்கும் தோழர் சண்முகப்பிரியா அவர்களுக்கு எங்களுடைய சிறந்தார்ந்த அன்பும் நன்றியும். பரதநாட்டியம் சகோதரி சாம்பவி, மேச்சூர் வெங்கடேசன் தோழர் அவர்கள் தான் சாம்பவி அவர்கள்ட்ட சொல்லி இது இப்படி ஒரு விழா நடக்குது. அவங்களாம் மாணவி தான், எல்லா நிகழ்ச்சிகள்லாம் போயிட மாட்டாங்க. அன்பு சார்ந்து அவங்க நேசிக்கக்கூடியவர்கள் சார்ந்து சில விஷயங்கள் சொல்லும் பொழுதுதான் நமக்கான விஷயங்கள் கிடைக்கும். அவங்க மேடை சின்னம் கூட்டம் வரல அப்படி இப்படிலாம் இல்லாமல் ரொம்ப அழகாக தன்னுடைய பங்களிப்பை அழகாக செஞ்சுட்டு போயிருக்காங்க. சகோதரி சாம்பவி அவர்களுக்கும் என்னுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றி. இந்த புத்தகம் வந்து எல்லாருமே புத்தகம் எழுதிடலாம். என்னுடைய எப்படி ஒரு புத்தகம் வெளிவரக்கூடாது அப்படின்னு நான் 18 வயசுல ஒரு புத்தகம் எழுதினேன், உணர்வுகள்னு சொல்லிட்டு. 18 வயது இளைஞனின் எழுச்சியூட்டும் அனுபவங்கள் தான் உணர்வுகள். எங்கள் அப்பாவெல்லாம் தெரியும், வீட்டு பத்திரத்தெல்லாம் வாடகை வச்சு தான் அந்த புத்தகம்லாம் வெளியில வந்துச்சு. அவ்வளோ தூரம் எனக்கு பேக் போன அப்பா அம்மா இருந்தாங்க. அதே மாதிரி தான் ஜோ அவர்களுக்கும் இந்த விழாவோட முழு செலவையும் அக்காவும் மச்சானும் தான் ஏற்றுக்கிட்டாங்க.
ரொம்ப இப்படிலாம் ஒரு பேரண்ட்ஸ் இருக்கிறது, இப்படிலாம் ஃபேமிலியில் ஒரு சப்போர்ட்டிவ் இருக்கிறதெல்லாம் ரொம்ப அபூர்வமான ஒரு விஷயம். என்ன பண்ணாலும் அக்செப்ட் பண்ணிக்கிறது, என்ன பண்ணாலும் ஏற்றுக்கிறது, ஏன்னா பிள்ளைங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் கொண்டாடக்கூடிய பேரண்ட்ஸ் இப்போல்லாம் இல்லவே இல்லை. சொல்லுவாங்க, ஆனால் செய்ய மாட்டாங்க. அவங்க அக்கா மார்கரெட் அவர்களும் மச்சான் ராஜா அவர்களும் செஞ்சு காட்டியிருக்காங்க தன்னுடைய செயல்களை. இப்படிப்பட்ட பேரண்ட்ஸ் எல்லாருக்குமே கிடைச்சா ரொம்ப நல்லா இருக்கும். எல்லா பசங்களோட வாழ்க்கையும் எல்லாருக்கும் கிடைக்கணும். அல்லது அப்படி எல்லா பேரண்ட்ஸும் அக்கா மார்கரெட் மச்சான் எல் ராஜா அவங்கள மாதிரி மாறணும் அப்படிங்கிறத கேட்டுக்கிறேன். இவங்களால மட்டும்தான் இந்த விழா இவ்வளோ தூரம் சாத்தியமாயிருக்கு.